ஒன்றிணைந்த எதிர்க்கட்சிகளின் பேரணிக்கு முன்னர் தன்னை கைது செய்ய அரசாங்கம் முயற்சிப்பதாக பிவித்துருஹெல உரிமைய கட்சியின் தலைவர் உதய கம்மன்பில தெரிவித்துள்ளார். கொழும்பில் உள்ள பிவித்துருஹெல உருமைய கட்சியின் தலைமை காரியாலயத்தில் நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பிலேயே இதனை குறிப்பிட்டுள்ளார்.
කොපි කරාය කියලා. එතකොට ඊට කලින් ගියා ඩුබායි වල සමුළුවකට.
ஒன்றிணைந்த எதிர்க்கட்சிகளின் பேரணி எதிர்வரும் மாதம் 21ஆம் தேதி நுகேகொடையில் நடைபெற உள்ளது. இதற்கு முன்னர் என்னை கைது செய்து 2 வாரங்களேனும் சிறையில் அடைக்க அரசாங்கம் முயற்சிக்கிறது. என்னை கைது செய்வதற்கு அரசாங்கம் 5 முறை முயற்சித்தது, தோல்வியடைந்தது. இந்த முறையும் முயற்சிக்கிறது. இந்த முறை சிறை செல்வதற்கு நானும் தயாராக உள்ளேன். அரசு சார்பற்ற நிறுவனங்களின் உறுப்பினர்கள் ஊடாக எனக்கு எதிராக முறைப்பாடு அளித்து சாட்சியம் திரட்டும் நடவடிக்கைகளை லஞ்ச ஊழல் ஆணைக்குழு அதிகாரிகள் மேற்கொண்டுள்ளார்கள். லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவின் பணிப்பாளர் நாயகம் நியமிக்கப்பட்ட முறைமை குறித்து நான் ஊடகங்களுக்கு வெளிப்படுத்திய விடயங்களினால் பணிப்பாளர் நாயகத்தின் புகழுக்கு களங்கம் ஏற்பட்டுள்ளதாகவும் அரசியலமைப்பின் 125வது பிரிவின் பிரகாரம் நான் தண்டனைக்குரிய குற்றம் புரிந்துள்ளதாகவும் ஆணைக்குழு குறிப்பிட்டுள்ளது. முறைப்பாடு அளித்தவரை காட்டிலும் முறைப்பாட்டை பதிவு செய்த உத்தியோகத்தருக்கு இந்த முறைப்பாடு குறித்து அதிக அக்கறை காணப்பட்டுள்ளது. ஜனாதிபதி செயலகம், மக்கள் விடுதலை முன்னணியின் காரியாலயம் உட்பட அரசு நிறுவனங்களில் எமது ஆதரவாளர்கள் இருப்பதை போன்று லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவிலும் எமது ஆட்கள் உள்ளார்கள். நடப்பவற்றை எமக்கு குறிப்பிடுவார்கள். லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவின் பணிப்பாளர் நாயக பதவிக்கு மாதவ தென்னங்கோனுக்கு முழுமையான தகுதி காணப்பட்ட நிலையில் ஜனாதிபதி, பிரதமர் மற்றும் சபை முதல்வர் பிமல் ரத்நாயக்க ஆகியோரின் தலையீட்டினால் தான் தெருவில் இரண்டாம் நிலையில் இருந்த ரங்க திசநாயக்க பணிப்பாளர் நாயகமாக நியமிக்கப்பட்டார். இந்த நியமனம் முறைகேடானது என்பதை சாட்சியாளர்களுடன் வெளிப்படுத்தினேன். வதந்திகளை அடிப்படையாக கொண்டு நான் இவற்றை குறிப்பிடவில்லை. உயர்நீதிமன்றத்துக்கு முன்வைக்கப்பட்ட சத்தியப்பிரமாண கூற்றை அடிப்படையாக கொண்டு இவற்றை குறிப்பிட்டேன். மோசடியான முறையில் லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவின் பணிப்பாளர் நாயகம் அந்த பதவிக்கு நியமிக்கப்படுவாராயின் அதைவிட பாரதூரமான மோசடி பிரிதொன்றும் கிடையாது. தவறை திருத்திக் கொள்வதற்கு அரசாங்கம் எவ்வித நடவடிக்கைகளையும் மேற்கொள்ளவில்லை. மாறாக ஊழல் எதிர்ப்பு சட்டத்தினூடாக எம்மை பழிவாங்க முயற்சிக்கின்றது.